புலிகள் நிறைஞ்ச காட்டுல காணாம போன குழந்தைய இரவு முழுவதும் நூறு பேர் சேர்ந்து தேடி இருக்காங்க, கண்டுபிடிக்க முடியல. அந்த நூறு பேரோட நாலே நாலு நாயை சேர்த்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த நாலு நாயில ஒரு நாய் அந்த குழந்தை இருந்த இடத்த கண்டுபிடிச்சிருச்சு. பெங்களூர் கர்நாடகாவுல இருக்கிற டீ எஸ்டேட்ல ஒரு தாய் தந்தை தன்னோட ரெண்டு வயது குழந்தையோட அங்க தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தைங்களோட சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருந்திருக்கு. திடீர்னு அந்த குழந்தைங்க ரெண்டு வீட்டுக்கு போயிடுச்சு, இந்த குழந்தைய காணும் காணுமே அப்படின்னா அங்க பக்கத்துலதான் தேடி இருக்காங்க, எங்கேயுமே இல்ல. அந்த டீ எஸ்டேட் ஃபுல்லா புலிகள் வந்து நிறைய இருக்கும். அந்த இடத்துல குழந்தை காணாம போயிடுச்சு அப்படின்னா பெத்தவங்களுக்கு எவ்வளவு தவிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் மேலிடத்துல தெரியப்படுத்த கிட்டத்தட்ட நூறு பேர் சேர்ந்து அந்த காட்டுக்குள்ள தேட ஆரம்பிச்சிருக்காங்க. சாயந்தரம் ஆறரை மணிக்கு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. மறுநாள் காலை வரைக்கும் தேடி இருக்காங்க. நம்ம மட்டும் தேடுனா சரியா வராது அப்படின்னு ஒரு நாலு மோப்ப நாயை கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஒரு நாய் வந்து இந்த குழந்தை இருந்த இடத்த எப்போ மறுநாள் காலையில இருந்த இடத்த கரெக்டா கண்டுபிடிச்சு.